ஐயா வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் இன்னைக்கு பத்து லட்சம் சந்தாதாரர்களை தாண்டி நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு சூப்பரான பதிவு. உண்மையிலுமே சொல்கிறேன், இறைவனுடைய அருளும் நல்லதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு கண்ணில் படும். உண்மையிலுமே இறைவனுடைய அருள் இருப்பவர்கள் தான் இந்த பதிவை பார்ப்பாங்க. ஏன் நான் வந்து இதை அழுத்தமாக சொல்கிறேன்னா, நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லது தான் கண்ணில் படும். ஆகவே இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாவே அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் நான் என்னென்ன தெளிவாக உங்களுக்கு விளக்க போகிறேன்னா, மகர ராசிக்காரருக்கு இந்த நேரத்தில் இந்த பதிவு மிக மிக முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கிரகநிலைகள் மாற்றங்கள் என்ன நடக்குது இந்த காலகட்டம் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதே போல் வாழ்க்கை நடைமுறையில் பிரபஞ்சத்தின் மூலமாக நாம் அடைய வேண்டிய பல அதிர்ஷ்டங்களையும் அற்புதங்களை பற்றியும் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அப்போ ரெண்டு விஷயத்தையுமே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன குறைகளோ அனைத்து குறைகளும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிவர்த்தி பண்ணுன்ற முழுமையான நம்பிக்கையில் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த மூலிகை சாம்பிராணி தற்பொழுது ஆடி பதினெட்டை முன்னிட்டு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். பெரிய ஆஃபர் ஒன்று கொடுத்துட்ருக்கோம். பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு ராஜ கோமதி சக்கரம், மகாமேரு சங்கு ஒன்று, பதினோரு சிவப்பு குன்றின் மணி, ரெண்டு விஷ்ணு சக்கரம், இத்தனை பொருட்களும் முற்றிலும் இலவசம், முழுமையாக இலவசம். சரிங்களா? இந்த ஆடி பதினெட்டு வரக்கூடிய சனிக்கிழமைக்குள்ள மட்டும் இந்த ஆஃபர். ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் இந்த இலவச ஆன்மீக பொருட்கள் எல்லாமே ஒரிஜினல் தான். இலவசமாக தரோன்றதுனால நீங்கள் ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்கன்னு நினைக்காதீங்க. செலக்ட் பண்ணி ஒரிஜினலாக தான் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் இந்த ஆன்மீக பொருட்களை. ஆகையால் வேணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், இதுதான் WhatsApp number nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இப்போது மகர ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் ஆல்ரெடி நம்ம பல பதிவுகளில் எல்லாம் தெளிவாக சொல்லியாச்சு. மகர ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க, எதனால் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, கடந்த வருடங்களில் என்னென்ன இழப்புகளை பார்த்தாங்க, என்னென்ன சோதனைகளை வேதனைகளை பார்த்தாங்கன்னு பலரும் நம் பதிவுகளை பல நாடுகள் பல நாடுகள்லேருந்து பார்த்தா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என் வாழ்க்கையிலே இந்த அளவுக்கு கணிப்புகளை நான் தெளிவாக பார்க்கலீங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இந்த மூலிகை சாம்பிராணி வேணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அந்த வகையில் மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, புத்திசாலித்தனமாக முன்னேற வேண்டிய காலகட்டம். உங்களுடைய உங்களுடைய புத்தி கூர்மையால் சாதுரியத்தால் நீங்கள் அடுத்த கட்டம் போக வேண்டிய சூழ்நிலை இதுதான். மகர ராசிக்காரங்க இப்போ நான் சொல்வதை நீங்கள் சரியாக ஒரு மனசில் வச்சுக்காம விட்டுட்டீங்கன்னா இழப்பு உங்களுக்கு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, ஒவ்வொரு மகர ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கும் தெரியும். நிச்சயமாக இந்த காலகட்டம் நம்ம முன்னேறியே ஆகணுன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. புரியுதுங்களா? ஆப்ஷனே கிடையாது. இனி நீங்கள் எழுந்து நின்று தான் ஆகணும். ஏன்னா பல வருடங்கள் பட்டாச்சு எல்லா கஷ்டத்தையும். இனியும் மகர ராசிக்காரர்கள் கஷ்டத்தை வாழ்நாளில் பார்த்தாங்கன்னா இனி ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் பார்த்து நொந்து நூலாகி உட்காந்துட்டு இருக்கீங்க. ஆனால் நான் பல வாட்டி சொல்லியிருக்கிறேன் பல பதிவுகளில், அது இப்போ உண்மையாயிருச்சு. என்ன தெரியுங்களா? என்னைக்கு ஒரு மனிதன் எல்லா நம்பிக்கையும் இழந்து ஒன்றுமே இல்லைன்னு நினச்சி உக்காடுறானோ அப்போ ஒரு ஒரு வழி பிறக்கும். அப்போ கடவுள் ஒரு ஒரு கதவை திறந்து விடுவார். எதிர்பாராத நேரத்தில் கடவுள் ஒரு அருளை கொடுப்பாரு, அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, ஒரு மாற்றத்தை திருப்பு முனையை தருவார். அப்படிதான் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த பதிவு அந்த ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த நம்புறேன். வரக்கூடிய இந்த கடந்த மா இந்த மாதத்தில் கடந்த நாட்களில் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி முதல்ல கிரகநிலை மாற்றங்கள் என்னென்ன தரப்போகுதுன்றதை முதல்ல பார்த்துருவோம். சரிங்களா? இருபத்தி ஆறாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகி உள்ளார் சுக்கிர பகவான். சரிங்களா? அவர் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். மிதுனத்தில் ஏற்கனவே குரு பகவானும் இருக்கார். இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் குருவுடன் இணைந்து பயணிக்க போறார். சரிங்களா? இதில் குரு சுக்கிர இணைவு நடக்குது. சரிங்களா? இதுதான் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கு. அதிலும் சுக்கிர பகவான் ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து, அதாவது இந்த கடந்த இருபத்தி ஆறுலேருந்து இப்போ நாளைக்கு வரைக்கும் இந்த ஆறு நாட்கள் செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருக சீரிசத்தில் நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ஆக மொத்தம் ஆகஸ்ட் வரக்கூடிய ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணிக்கிறாங்க. ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவானின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கிறார். இது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே குரு பகவான் செல்வம், சுகஸ்தானம், மகிழ்ச்சி ஆகியவற்றுக்கு அதிபதி அவர் தான். அதனால சொகுசு வாழ்க்கைக்கு சுக்கிரனின் அமைப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சரிங்களா? அதிலும் சுபகிரகங்களான குரு சுக்கிரன் ஒன்றாக பயணிப்பது மிக மிக விசேஷமாக பார்க்கப்படுதுங்க. அதனால தான் நான் இந்த பதிவு இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்க வந்தேன். அதிலும் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் கொடுக்க போகும் பலன்கள் வந்து பார்த்தோம்னா அதில் குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு தான் இந்த பலன் இந்த நேரத்தில் கண்டிப்பாக போய் சேரணும். ஏன்னா மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் அமர்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு ஐந்துக்குரியவர், பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சம குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி. அதாவது தொழில் ஸ்தானத்தின் அதிபதியும் சுக்கிரன் தான். ஆறாம் இடம் என்பது கடன், நோய், பகை, வம்பு இந்த மாதிரி இப்போ சில விஷயங்களை குறிக்கும். சுக்கிரன் ஆறில் அமர்வதால் உங்களுக்கு வேலைகள், இப்போ படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஆல்ரெடி மகர ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கடந்த சில ஏழு எட்டு வருடங்களாலே பாதிப்புகளை பார்த்து மருத்துவ செலவுகள் நிறைய பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? குறிப்பாக இப்போ வரைக்குமே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஒற்றை தலைவலி, தலைவலி வர்றது, படுத்த தூக்கமின்மை, இது எல்லாம் இன்னைக்கு வரைக்குமே நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. சரிங்களா? ஆனால் இந்த காலகட்டம் பிரபஞ்சத்தின் ஆற்றல் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆமாம், ஆறாம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருப்பதால் பணத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வரவு அதிகரிப்பதற்கான வழிகள் பிறக்கும். சரிங்களா? அதே போல் சுக்கிரன் என்பது மகர மகர ராசிக்கு பொறுத்தளவுக்கு ராஜ யோகாதிபதி என்பதால் நல்ல பலன்களை இந்த நேரத்தில் கண்டிப்பாக கொடுப்பார். குறிப்பாக மகர ராசிக்காரர்களில் யார் யாருக்கெல்லாம் இந்த சக்கரை வியாதி இருக்கோ, சக்கரை வியாதி இருப்பவர்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். உடற்பயிற்சி, உணவில் கட்டுப்பாடு செலுத்துவது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? சக்கரை வியாதி இருப்பவர்கள் மருந்து உட்கொள்வதில் அக்கறை காட்டணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால முதலீடுகள் செய்வதற்கான உகந்த காலகட்டமாக இது இருக்கும். சரிங்களா? இடம், விவசாய நிலம் வாங்குவதற்கான ஒரு காலகட்டத்தை உருவாக்கும். வண்டி வாகனத்துக்கு காரகனான கிரகம் சுக்கிரன் வண்டி, வாகனம், வீடு இதெல்லாம் வாங்குறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்குவார். ஆனால் பாருங்க, கடன் வாங்கி இதெல்லாம் வாங்கிடணும்னு நினைச்சிடாதீங்க. வண்டி, வாகனம் இதெல்லாமே கடன் போட்டு பெரிய கடன் தொகை வாங்கி இதை நான் வாங்க போகிறேன், எனக்கு நேரங்காலம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு கடனை வாங்கி இது இந்த நேரத்தில் இந்த வாங்க வேண்டாம். சரிங்களா? வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கலைத்துறையில் இருப்பவருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அதே போல சுக்கிரன் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் ஜூலை நாளைக்கு முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை பயணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதன் பிறகு வரக்கூடிய நட்சத்திர இந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ராகுவின் நட்சத்திரத்தில் சூரியன் பயணிப்பதால பணத்தை அள்ளி கொடுப்பார்னு சொல்லுவாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பாரு உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் கோபமாயிருவாங்க இந்த நேரத்தில். ஏன்னா அவர்கள் பார்த்த விஷயங்கள் அப்படி. இன்னை வரைக்குமே பொருளாதார ரீதியாக, வேலை ரீதியாக, பண ரீதியாக திருப்தி இல்லாத சூழ்நிலையில் இருக்காங்க. மனசு விட்டு ஒரு மன அழுத்தத்தில் இருக்காங்க. இதனால தான் நான் பல பதிவுகளில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஐயா நீங்கள் ஒரு வழிமுறையை வச்சு நீங்கள் முழுமையாக எல்லா நல்லதும் அதில் அடைஞ்சிட முடியாது. சரிங்களா? நம் வாழ்க்கைக்கான சில விதிமுறைகளை எப்போவுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். குறிப்பாக மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜாதகத்தையும் இந்த க கிரக நிலைகளையும் தாண்டி உங்கள் பர்சனல் லைஃப்பில் நீங்கள் சில விஷயத்தை இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நான் சொல்கிறத நீங்கள் மைண்டில் தெளிவாக ஏற்றிக்கிட்டீங்க, கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னாவே நான் கண்டிப்பாக சொல்கிறேன், மகர ராசிக்காரர்கள் இதுவரை நீங்கள் பார்க்காத ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. எண்ணத்தின் படைப்பு சக்தியை தெரிந்து கொண்டு அபரிமிதம் மற்றும் செல்வ செழிப்பு குறித்த எண்ணங்களை தங்கள் ஆழ்மனதில் தொடர்ந்து பதிய வைப்பவர்கள் தான் உண்மையான செல்வந்தர்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மகர ராசிக்காரர்களுக்கு பண பிரச்சனை அதிகமாக இருக்குது. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கே தெரியும், போதிய அளவுக்கு வருமானம் இருக்காது, கையில் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பணம் சேர்ந்துருக்காது, திடீர் திடீர்னு செலவுகள் வந்திருக்கும், கடன் வாங்கியிருப்பீங்க, கடன் பிரச்சனையில் மாட்டி முழிச்சிட்டு இருப்பீங்க. இது எல்லாம் கடந்த சில வருடங்களால் சனி பகவான் தாக்கத்தில் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ண விஷயங்கள் தான். செல்வந்தர்கள் செல்வத்தை பற்றியும் சாதனையை பற்றியும் வளர்ச்சியை பற்றியும் ஆனந்தத்தை பற்றியும் கொண்டாட்டத்தை பற்றி மட்டுமே நினைப்பார்கள். இந்த நேரத்தில் ஏன் இதை நான் சொல்கிறேன்றது இதை நான் சொல்லி முடிக்கும் போது உங்களுக்கு தெரியும். பணக்காரங்க நல்லா பாருங்க, செல்வத்தை பற்றியும் அவர்கள் செய்யக்கூடிய சாதனைகள் பற்றியும் வளர்ச்சியை பற்றியும் ஆனந்தத்தை பற்றியும் கொண்டாட்ட கொண்டாட்டத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. அதனால தான் அதுவே அவர்களுடைய வாழ்க்கையாக மாறுது. இதே ஏழைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா துன்பத்தையும் பிரச்சனையையும் கடனையும் வருத்தத்தையும் நோயையும் தோல்வியும் பற்றியுமே யோசிச்சு யோசிச்சு நொந்து போகிறதுனால தான் அதுவே திரும்ப திரும்ப அவங்க லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்கள், இது உங்கள் காதில் விழ வேண்டிய மிக மிக முக்கியமான வார்த்தைகள். நீங்கள் இப்போ மகர ராசிக்காரங்க கடந்த சில காலமாகவே நான் இப்போ ரெண்டாவதாக சொன்ன விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. துன்பம், பிரச்சனை, கடன், வருத்தம், நோய், தோல்வி, இதை பற்றி மட்டும்தான் சிந்தனைகள் ஓடிட்டுருக்கு. நடந்ததை நினச்சி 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 நொந்து நொந்து திரும்ப திரும்ப அதையே உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வழியை நீங்களே உருவாக்கி விட்டுட்டீங்க. ஐயா, நீங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு ஏதோ மேஜிக் மாதிரி தெரியலாம், ஆனால் உண்மையை சொல்கிறேன், இங்கே பலரும் பிரபஞ்சத்தின் சக்தியால் மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சிருக்காங்க. அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வலைகள் நீங்கள் பல வீடியோக்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுகிறது, my meditation பண்ணுறது, இந்த மாதிரி சில நிறைய பேர் நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பாங்க. தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நம் எண்ணம் போல் வாழ்க்கை என்பது இதுதான். நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீங்களோ, எது உங்களுக்கானதுன்னு நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களை வந்து சேரும். பிரபஞ்சத்தின் வலிமையான ஆற்றல்களில் ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதின் சக்தி ஒன்று இருக்கு. நீங்கள் செல்வத்தை பற்றி அங்கே நினைச்சீங்கன்னா அங்கே செல்வந்தர்களாக விரைவில் மாறுவீங்க. ஏழ்மையை பற்றி சிந்திச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், திரும்ப திரும்ப ஏழையாக தான் ஆகிட்டே இருப்பீங்க. கஷ்டங்கள் உங்களை விடவே விடாது, துரத்திக்கிட்டே தான் இருக்கும். இது உங்களுக்கு சி இதை நீங்கள் ஆரம்பத்தில் இது இந்த நல் இந்த கஷ்டத்தில் இருந்து வெளிவரும்போது நீங்கள் இந்த செல்வத்தை பற்றி யோசிக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது, இது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டப்படாமல் இங்கே எதுவுமே கிடைக்காது, சரிங்களா? ஈஸியாக கிடைக்கிறது நிலச்சி நிற்காது. அதனால் இந்த சில விஷயத்தை நீங்கள் தாண்டணும்னா மன ரீதியாக வலிமையான முடிவுகளை எடுத்தாகணும். எண்ணம் போல் வாழ்வு என்பது இதுதான். உங்கள் வாழ்விற்கு செல்வங்கள் வேண்டுமென்றால் செல்வத்தை பற்றி மட்டுமே பேசுங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரங்க, இனிமே உங்கள் வாழ்க்கையில் எது உங்களுக்கு தேவையோ, எது உங்களுக்கு நல்லதை கொடுக்குமோ, எது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குமோ, அது பணவரவாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, உங்கள் வேலையாக இருந்தாலும் சரி, சம்பாத்தியமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதில் உள்ள நல்லதை பற்றி மட்டுமே இனிமேல் நீங்கள் பேசணும். அதை பற்றி மட்டும்தான் இனிமேல் நீங்கள் கேட்கணும். அதை பற்றி மட்டும்தான் நீங்கள் சொல்லணும், உணரணும், உணர்த்தணும். எல்லாமே அதை பற்றி மட்டும்தான் இருக்கணும். அப்போ அதுவே அதுவே வந்து உங்களை சேரும். இதை இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் பரிகாரங்களையும் தாண்டி நீங்கள் யோசிக்க வேண்டிய, செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இது. இந்த நேரத்தில் உங்கள் காதுக்கு வருவதே இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலால் தான். இந்த பதிவு இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டுட்டு இருப்பதே நல்லதை தேடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறனால தான் அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கனெக்ட் ஆகி இந்த விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் இப்போ கேட்டுட்டு இருக்கீங்க, சரிங்களா? அடுத்த விஷயம் என்னென்னா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது ஐயா திட்டமிடல். மகர ராசிக்காரங்க நீங்கள் கடந்த வருடங்களில் செஞ்ச செலவு, எடுத்த முடிவுகள், செய்த செயல்கள் இதெல்லாம் ஒரு திட்டமே இல்லாமல் பண்ணியிருப்பீங்க. திட்டம் தீட்ட தவறியவர்கள் என்றால் தவறுவதற்காக திட்டம் தீட்டி உள்ளார்கள் என்று அர்த்தம். இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். திட்டம் தீட்ட தவறிட்டீங்க அப்படின்னா தவறுதலுக்கான ஒரு திட்டத்தை நீங்கள் தீட்டிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை பண்ணுங்க, மூணு டைரி வாங்குங்க. ஐயா, இப்போ நான் சொல்கிறத மகர ராசிக்காரங்க இன்றைக்கே பண்ணணும். நீங்கள் இதை நீங்கள் பண்ணீங்கன்னா மாற்றத்தை பார்ப்பீங்க. மூணு டைரி, இந்த சைஸ்க்கு ஒரு சின்ன டைரி வாங்கினாலும் பரவாயில்ல, மூணே மூணு டைரி வாங்குங்க. அதில் முதல் டைரி உங்கள் யோசனைக்கான ட்ரை டைரி, சரிங்களா? யோசனை டைரின்னு எழுதுங்க. ரெண்டாவது டைரி செயல்பாட்டுக்கான டைரி. மூணாவது டைரி ஆசைக்கான டைரி, சரிங்களா? இந்த ரெண்டு டை மூணு டைரியும் வாங்குங்க. முதல்ல யோசனைகள் டைரின்னு நீங்கள் முதல்ல நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த டைரியில் அன்றாடம் நாம் ஒவ்வொருவருக்கும் நிறைய யோசனைகள் தோணும். இவற்றை நாம் எழுத்தில் பதிய வைப்பது தான் மிக மிக முக்கியம். பிறகு இந்த குறிப்பிட்ட யோசனையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். வெகு சீக்கிரத்திலேயே ஒளிமயமான ஒரு வழி பிறக்கும். இது நீங்கள் விளையாட்டாக நினைக்காதீங்க மகர ராசி நண்பர்களே. நான் திரும்பவும் ஒரு விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் ராசி பலன் பார்க்குறீங்க, சுயஜாதகத்தை பார்க்குறீங்க, வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே பண்ணுறீங்க, மாற்றங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுமையாக கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, சரியா? பலருமே இன்னை வரைக்குமே பரிகாரங்கள் வழிபாடுகள் பண்ணி கூட இன்னும் என் ப்ராப்ளம் ஃபுல்லாக சால்வ் ஆகலைங்கன்னு சொன்னவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அப்போ இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை பற்றியும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது காரணம் இல்லாமல் உங்களை தேடி வராது. உங்களை தேடி வருதுன்னாவே கண்டிப்பாக நல்லது அடைவதற்கான அதற்கான மனிதராக நீங்கள் மாறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ மொதல் டைரி யோசனைக்கான டைரி. என்னென்ன யோசனைகள் தோன்றுதோ, என்னென்ன யோசனைகள் ஒரு நாளில் இதை பண்ணணும், இதை செய்யணும், இந்த ஐடியா தோணுது, இதை பண்ணால் நல்லாயிருக்கு, இதை பண்ணால் நல்லா இருக்கணும், என்னென்ன தோணுதோ முதல்ல எழுதுங்க. எழுதி வைங்க. எழுதுகிற பழக்கத்தை கொண்டு வாங்க. நம்ம ஏன் இந்த வீடியோக்களை கூட எழுதி எழுதி நம்ம வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம்? ஒன்றும் இல்லை, நம்ம வீடியோ வெறும் வெறும் மகரம்னு ஒரு ஃபோட்டோ வச்சு, மகர ராசின்னு ஒரு ஃபோட்டோ வச்சு ஆப்பில் எடிட் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்ட் மட்டும் கொடுத்து நம்ம போடலாம். அன்னை ஆனால் அந்த அளவுக்கு இப்போ நம்ம அந்த மாதிரி பதிவுகள் போடுறதே இல்லை. மேக்ஸிமம் எழுதி தான் நம்ம போடுறோம். ஏன் தெரியுங்களா? இந்த எழுத்தில் எழுதக்கூடிய எழுத்தில் சக்தி இருக்குது. இதை நீங்கள் நம்புறவங்களுக்கு தெரியும், உண்மையிலுமே அதை நம்பி அது பலன் அடைஞ்சவங்களுக்கு தெரியும். ஒரு விஷயத்த நீங்கள் சொல்கிறத விட எழுதுவது இந்த பிரபஞ்சத்திற்கு அது உணர்த்தும். நீங்கள் எழுதக்கூடிய அந்த எழுத்து, புரியுதுங்களா? அந்த எழுத்து அந்த பேப்பர்லேயும் இருக்கும், அந்த பதிவுகள்லேயும் இருக்கும், இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயும் ஒரு அதில் பிரபஞ்சத்தின் மீதே எழுதுன மாதிரி ஒரு ஒரு எழுத்தும் இருக்கும். அதான் அந்த தலையெழுத்துன்றது மாதிரி. சரிங்களா? ஆகவே யோசனை டைரியில் உங்களுக்கு என்னென்ன யோசனை தோணுதோ அதெல்லாம் எழுதுங்க. அடுத்து செயல்பாடுகள் டைரி. செயல்பாடுகள் டைரியில் ஒவ்வொரு நாளும் உங்கள் செல்வ வளத்தை பெருக்க என்னென்ன செயல்பாடுகளை நீங்கள் செய்துள்ளீர்கள் என்பதை இந்த டைரியில் எழுதணும். தினமும் உங்களுடைய வாழ்க்கை நிலை மாற என்னென்ன முடிவெடுத்தீங்க, அதுக்கான எங்கெங்கே போனீங்க, யார் யாரை பார்த்தீங்க, என்னென்ன வேலை செஞ்சீங்க. ஐயா இங்கே நிறைய பேர் சும்மா உட்காந்துக்கிட்டு எந்த வேலையும் பண்ணாமல் எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு அது வரல இது வரல, என்னை ஏமாற்றிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு காரணத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். அதை உண்மையாக இருந்தாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆமாம், நான் இப்படி பேசி என் நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கிறேன்னு யாரும் ஒத்துக்கவும் மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் மேலே ஏதாவது ஒரு குறையை சொல்லி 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 இவங்க சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த தவறை யாரும் மகர ராசிக்காரர்கள் பண்ணிடாதீங்க. இங்கே நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏமாற்றத்தை பார்த்துருக்கலாம், நம்பிக்கை துரோகியை பார்த்துருக்கலாம், உங்களை நம்ப வச்சு ஏமாற்றி உங்கள் பணத்தை தூக்கிட்டு ஓடி இருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் எது நடந்திருந்தாலும் இனி வரக்கூடிய எதிர்காலத்தை நீங்கள் கையில் பிடிக்கக்கூடிய ஒரு கடமை உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் நடந்ததை நினச்சி நினச்சி நொந்து நொந்து திரும்ப திரும்ப அந்த விஷயங்களே உங்களை தேடி வர வைக்காதீங்க. புரியுதுங்களா? ஒரு மைனஸான ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஒரு ஒரு ஏமாற்றம் நடந்துருச்சு, ஒரு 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 மனக்கவலையான ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த நிமிஷமே அதை மறந்துட்டு அடுத்த நாள் நான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன நல்லதை கொடுக்க தயாராக இருக்கோ அதை பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. அதை உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர ஆரம்பிங்க. ஏன்னா கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இப்போ ரெண்டு டைரி பார்த்துட்டோம். மூணாவது டைரி தான் ஆசை டைரி. ஆமாம், உங்களுடைய ஆசை. ஐயா, ஆசைப்படக்கூடாதுன்னு சில இடங்கள்ல நம்ம கே பேசி பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னா, ஒரு மனிதன் ஆசைப்படலாம், தாராளமாக ஆசைப்படலாம். ஏன்னா ஏன் ஆசைப்படலாம் நான் சொல்கிறேன்னா, ஒரு மனிதனாக நம்ம என்ன பெரும்பாலும் ஆசைப்பட்டுற போகிறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நமக்கு அன்றாட தேவை என்ன? முதல்ல உடுக்கு உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இருப்பிடம். இந்த மூணுல தான் நமக்கு ஆசைகள் வரும். எனக்கு தெரிஞ்ச அந்த மூணு ஆசைகள் என்ன கேட்டால் அடிப்படையான ஆசைகள். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒரு வீடு நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதில் என்ன தப்பு? நல்ல சாப்பாடு, ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, அதில் என்ன தப்பு? நல்ல ட்ரெஸ் போடணும்னு நினைக்கிறீங்க, நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ் போடணும்னு நினைக்கிறீங்க, இதில் என்ன தவறுன்னு நான் கேட்குறேன். இது எல்லாமே அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய விஷயங்கள். சரிங்களா? ஆகையால் இதில் உங்களுடைய ஆசைகள் இருக்கலாம். ஆனால் இதே விஷயத்தில் பேராசை தான் வந்துடக்கூடாது. அதே போல் இந்த ஆசைக்கான வழிகளை நம்ம தவறாக தேர்ந்தெடுத்துடக்கூடாது. அதெல்லாம் மட்டும்தான் நம்ம கவனத்தை செலுத்தணும். ஆகவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் ஆசையாக நினச்சிங்களோ, கனவுகளாக நினச்சிங்களோ, லட்சியங்களாக நினச்சிங்களோ, அதை அந்த டைரியில் எழுதணும்.
அந்த டைரியில் எழுதி தினமும் அதிகாலை மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கோங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அந்த ஆசை டைரியை மட்டும் உங்கள் கையில் எடுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மற்ற அந்த யோசனைக்கான டைரி, செயல்பாடுகளுக்கான டைரியெல்லாம் மற்ற நேரங்களில் எடுத்துக்கோங்க. அந்த ஆசைக்கான ஒரு டைரி வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, அது மட்டும் பிரம்ம முகூர்த்தத்தில் டச் பண்ணி எடுங்க. உங்கள் கைகளால் எடுத்து ஆசைகள், என்னென்ன ஆசைகள், நியாயமான ஆசைகள், உங்கள் வாழ்க்கைக்கான நியாயமான ஆசைகளை எழுதிருந்தீங்களோ அதை ஒவ்வொன்றா பாருங்கள். நீங்கள் காலங்காத்தால் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறப்ப மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மனசு அப்படியே இப்போ தான் பிறந்த குழந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போது அந்த நேரத்தில், அந்த சக்தி வாய்ந்த பிரபஞ்ச நேரத்தில் இந்த பிரபஞ்சத்திடம் உங்கள் ஆசைகளை தெரிவியுங்கள். அந்த ஆசைகளை அடிமனசில் படிங்க. அடிமனதில் படித்து ஒரு ஆசை இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, ஐயா நான் வண்டி வாங்கி விட் கார் வாங்கி விட்டேன் அப்படின்னு எழுதிட்டீங்க. உண்மையுமே கார் வாங்கலை நீங்கள் இன்னும், ஆனால் வாங்கி விட்டதாக பிரபஞ்சத்துக்கு உணர்த்துறீங்க. நான் கார் வாங்கி விட்டேன் சொல்லி முடித்து ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் கண்களை மூடி எந்த கார் வாங்குறீங்க, அந்த கார் வந்து நீங்கள் பேமெண்ட் கொடுத்து அந்த ரிப்பன் கட் பண்ணி அந்த காரை வாங்குறீங்க. காரை வாங்கிட்டு கோயிலுக்கு போய் பூஜை போடுறீங்க. பூஜை போட்டுட்டு ஃபேமிலியோடு உங்களுடைய மனைவி, உங்கள் குழந்தைங்க, உங்கள் அப்பா அம்மா எல்லாத்தையும் உட்கார வச்சு மகிழ்ச்சியாக அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கிறீங்க காரில். வெளியில் பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, காரில் உட்காந்து நீங்கள் சாங் கேட்டுகிட்டே போகிற மாதிரி, காரில் கொண்டு போய் உங்கள் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு விட்ற மாதிரி, இந்த மாதிரி காட்சிகளை ஆழ் மனதில் அந்த பிரபஞ்ச நேரத்தில் அப்படியே பதிய வைங்க. உண்மையிலுமே காரில் போயிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். உண்மையிலுமே அந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பூரிப்பையும் உங்களை உங்களுடைய உடம்புல அப்படியே ஃபுல்லாக பரவ விட்டிங்கன்னா அந்த அதிர்வலைகள் தான் சக்தி வாய்ந்த மனித சக்திக்கான அதிர்வலைகள். அந்த அதிர்வலைகள் இந்த பிரபஞ்சத்தில் கனெக்ட் ஆகி உங்களுக்கு மேஜிக் மாதிரி ஒரு விஷயத்தை நடக்கும். பா பார்ப்பீங்க. பிரபஞ்சம் கொடுக்கறத டக்குன்னு ஒரு வழி கிடைக்கும், ஒரு கதவு திறக்கும். இதை நீங்கள் பார்ப்பீங்க. ஐயா, வெறும் வழிபாடுகள் ஜோதிடம் ரீதியாக மட்டும் நம்ம கணிப்புகளை கொடுக்கறதில்ல, அதையும் தாண்டி பிரபஞ்சம் ரீதியாகவும் உங்களுக்கு பல வழிகளை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு வழியாவது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுத்துரும் தான். என்ன கேட்டால் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் அளவோடு உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. இந்த காலகட்டம் நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மற்றும் அம்மன் வழிபாடு, முடிஞ்சால் ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவது மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். இங்கே யூடியூப்பில் ராசி பலன் வீடியோ அது இதுன்னு நீங்கள் எல்லா வீடியோ, ஆயிரக்கணக்கான வீடியோ, கோடிக்கணக்கான வீடியோ இருக்குது. ஆனால் அதில் நம்ம பதிவுக்குள்ளே வர்றவங்க கண்டிப்பாக நல்ல லைஃப்பை அமைச்சுக்குவீங்க, நல்ல எதிர்காலத்தை உருவாக்கிடுவீங்க. ஏன்னா வெறும் ஜோதிட கணிப்புகள் வழிபாடுகள் மட்டும் கிடையாது, நடைமுறையில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சில வாழ்க்கைக்கான சில விஷயங்களும் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்களும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ எந்த இடத்துலையுமே நீங்கள் சறுக்க மாட்டீங்க, எந்த இடத்துலையுமே நீங்கள் வீக் ஆக மாட்டீங்க, நல்லதை மட்டுமே அடைவீர்கள். என் வார்த்தைகள் உங்கள் மனசாட்சி தான், உங்கள் மனசாட்சி தான் என் வார்த்தை, வேறு யாரும் கிடையாது. நான் மூணாவது மனுஷன் எங்கேயோ ஊரில் உட்காந்துட்டு எவனோ ஒருத்தன் உளறிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறவங்க நினச்சிட்டு போட்டோம். ஆனால் நல்லதை எதிர்பார்ப்பவர்கள், நல்லதுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், என் வார்த்தைகள் உங்கள் மனசாட்சி, உங்கள் மனசாட்சி தான் என் வார்த்தை. அதனால் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, அதுக்கு மரியாதை கொடுங்க, அதற்கான மாற்றத்தை உள்ளே கொண்டு வாங்க. நீங்கள் இனி வரக்கூடிய எதிர்காலத்தில் நல்லது உங்களை தேடி வரட்டும், நீங்கள் தேடி போகாதீங்க. ஏன்னா இங்கே எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல, ஏமாற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எது உண்மையான நல்லதோ அது உங்களை தேடி வரட்டும். சரிங்களா? இந்த பதிவு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் எல்லாருமே நல்லா தான் இருப்பீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.